Good evening viewers, நான் சம்பத்குமார், ஸ்ரீ பவானி கார்ஸ் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம எந்த வண்டியோட வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இது வந்து சோல்ட் அவுட் வீடியோங்க. ஒரு டூ மந்த்ஸ் முன்னால் இந்த வண்டியோட வீடியோ போட்டிருந்தோம். சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் கேட்டிருந்தோம். அந்த வண்டி Wagon R Z X I single owner வண்டிங்க, முப்பத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் ஓடி இருந்தது. சார் வந்து குடியாத்தம் வந்திருக்காருங்க. சாரோட பேர் வந்து ஏஜி வெங்கடேசன். வெங்கடேசன் சார் வாங்குறார் வண்டியை. சார் வந்து ஒரு ரிட்டையர்ட் ஹெட்மாஸ்டருங்க. அவர் வந்து அவங்க வீட்டுக்கு வாங்கிட்டு போகிறார் வண்டி. அவரோட வாழ்த்துக்கள். நீங்களும் வாங்க, நல்ல வண்டி எடுத்துகிட்டு போகிறதுக்கு பவானி கார்ஸ் வாங்க. சார் வந்து ரகு சார் வந்து எனக்கு ஒரு ஒரு பதினேழு பதினெட்டு வருஷம் பழக்கம் எனக்கு. ஸோ அவரோட மாமா அவர் அவர் வந்து நம்ம வீடியோலாம் பார்த்துருக்காரு. பார்த்துட்டு கரெக்டாக நம்ம அவர் மச்சான் கூட்டிகிட்டு வந்துட்டாரு, நம்மகிட்ட வந்துட்டாருங்க. அந்த வண்டி ரொம்ப சந்தோஷமாக எடுத்துகிட்டு போகிறாங்க. வண்டியோட செல்லர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ராஜா சார் தான் வண்டியோட செல்லருங்க. அவர் வந்து வண்டி வந்து கொடுக்குறாருங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் லேக் செவன்ட்டி தௌசண்ட் கொடுத்துருக்கோங்க.
உங்கள் நேம் புருஷோத்தமன் தானே?
ரேட் கோட் பண்ணி சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் கேட்டிருந்தோங்க, ஃபைவ் செவன்ட்டி கொடுத்துருக்கோம். Wagon R two thousand twenty two model, single owner வண்டி, முப்பத்தி ஓராயிரம் ஓடி இருந்ததுங்க. சார் என்ன சொல்லுவார், சார்கிட்ட கேட்போங்க. சார் நீங்கள் என்ன சொல்லுங்க சொல்லுங்கள் சார்.
நான் இந்த வேகனார் வண்டியை நம்ம சார்கிட்ட வாங்கிட்டோம். இது அஞ்சு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்துக்கு வாங்கியிருக்கோம். இந்த சார்கிட்ட தான் வாங்கணும். அந்த சார் வந்து எங்களுக்கு வந்து இது சாவி கொடுக்க போகிறாரு என் கையில். Thank you very much, thank you very much.
Thank you thank you. Regular அப்டேட்ஸ்க்கு Sri Bhavani car channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
நன்றிங்க, நன்றி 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 நன்றிங்க
அப்போ தான் போடுற வீடியோஸ் அப்டேட்ஸ் உடனே ரீச் ஆகுங்க.
பிரதர்,
Thank you thank you very much.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
வாங்க சார், ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி நன்றி. அடுத்த முறை வரோம்.
ஆமாம், கண்டிப்பாக வாங்க சார், கண்டிப்பாக வாங்க, கண்டிப்பாக பண்ணி தர தரோம்.
இன்னும் இன்னும் கம்மி பண்ணி கொடுக்கணும் ரேட்டெல்லாம். சரி சரி, நல்ல சந்தோஷம்.